கன்னி ராசியை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு ரெப்புடேஷன் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்குங்க. உங்களுடைய தைரியமான செயல்கள், தைரியமான போக்கு, தைரியமான கிரியேட்டிவிட்டி இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக அமைய போகுதுங்க. இந்த இருபத்தாறு பார்த்திங்கன்னா ரொம்ப சுபிட்சமான வருஷம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்சனலாகவும் உங்களை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். மேலும் வந்து உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்ககிட்டயே இருக்குங்க. ஆக்சுவலாக தைரியமான செயல்கள், தைரியமான பேச்சு இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுதுங்க. மேலும் வந்து இந்த தைரியமே உங்களை வந்து எடுத்து நல்ல ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை ஏற்படுங்க. மேலும் வந்து உங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி கொடுக்கக்கூடிய லீடர்ஷிப்ஸ் அந்த ஸ்கில்லை கொடுக்கக்கூடியது இந்த காலகட்டத்தில் அமையுங்க. குருவானவர் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரப்போகிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா சப்தமாதிபதி லாபஸ்தானத்தில் வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. மேலும் வந்து பெரியவங்களுடைய சப்போர்ட் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து, அதாவது பெரியவங்க அப்படின்னு சொன்னால் ஆன்மீகவாதிகள்னு சொல்லிக்கலாம், உங்களுடைய பேரண்ட்ஸுன்னு சொல்லலாம், இல்லை உங்களுடைய ஃபோர் பாத அதாவது தாத்தா அதை மாதிரின்னு சொல்லலாம், உங்களுடைய வெல் விஷர்ஸ்ன்னு சொல்லலாம். அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக ஒரு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. நல்ல வாகனங்கள்லாம் வாங்கி ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையப்போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதமும் பன்னிரெண்டு விதமான எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. மேலும் வந்து ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுது, நல்ல ஒரு சிந்தனையை தரப்போகுது, நல்ல ஒரு தைரியத்தையும் தரப்போகுதுங்க. உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்து மற்றவங்க ஏற்றுப்பாங்க. மற்ற அதாவது உங்களுடைய பேச்சை வந்து பார்த்திங்கன்னா ஓகே நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது இந்த இருபத்தாறை பொறுத்த வரைக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஃபோக்கஸ்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. உங்களுடைய சொத்துக்கள் வாங்குறத மாதிரி இருந்தாலும், மேலும் வந்து உங்களுக்கு வந்து லேண்ட் வாங்குற மாதிரி இருந்தாலும் இதை மாதிரியான ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நிதியினுடைய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரப்போகுதுங்க. அதாவது ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டிப்பாக தீருங்க. நல்ல ஒரு சந்தோஷமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், சந்தோஷமான சுற்றுலா பயணங்கள், இதை மாதிரியான சுற்றுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும்.
திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. செலவை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி செலவு தான் கொடுக்க போகிறாரே தவிர நீங்கள் கவலையப்பட வேண்டாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. உங்களாலும் உங்களுடைய குழந்தைகளாலும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கும் நல்ல யோகத்தை தரக்கூடியதாகவே அமைய போகுதுங்க. மேலும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கன்சல்டேஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணலாமா இது பண்ணக்கூடாதான்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எமோஷனல் எக்ஸ்பென்சஸ்லாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா ஏழில் சனி உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதிரி எமோ அவங்க பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரிசல்ட்லாம் வராது. அதுக்கேற்ற மாதிரி பேரும் கெட்டு போயிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை மாதிரி வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வாங்கி கொடுத்தோம் வராதுன்னு சொல்லி அதை மாதிரி வாங்கி கொடுத்துடலாங்க. எப்போதுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்ஓஐ என்னன்றதை பிளான் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு பல வருஷங்களாக நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அதனுடைய ரெக்கார்ட்ஸ் இருக்கும். அதனுடைய ரெக்கார்ட்ஸை வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ க்ரோத் லெவல்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகள், நிதி நிலைமை வந்து சரிபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். சிலர்லாம் சொத்துக்கள்லாம் விற்று அதற்கேற்ற மாதிரி ப்ராஃபிட்ஸ் வரும், அதற்கேற்ற மாதிரி அப்ரிசியேஷன் வரும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி பிளான் பண்ணலான்றதை நீங்கள் யோசிப்பீங்க. சிலர் வாங்குவீங்க, அதற்கேற்ற மாதிரி எப்படி பிளான் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா ஒரு ரிசல்ட்டை தரக்கூடிய வியாபாரமாக அமையும். யாரெல்லாம் வந்து அறிவுபூர்வமான இது அந்த துறையில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா ஒரு ஈல்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக வருஷமாக அமையக்கூடியதாக இருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத் லெவல் கண்டிப்பாக ஏற்று ஏற் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகளும் வரும். அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கேற்ற மாதிரி பிளான் பண்ணவும் பண்ணிடுவீங்க நீங்கள். மேலும் மேலும் வந்து யாரெல்லாம் வந்து கணினி துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்ல க்ரோத் கிடைக்கும். புதிய ஆர்டர்ஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இமா இ காமர்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருஷம் கண்டிப்பாக. இதில் இ காமர்ஸில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். அவங்களாம் வந்து ரொம்ப அழகாக வந்து ப்ராஃபிட் எடுக்க போகிறீங்க. ரொம்ப நல்லா பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. மேலும் வந்து இம்பேக்ட்ஸில் இருக்கவங்க இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, உங்களுக்கு லாபம்லாம் கிடைக்க போகுதுங்க. எக்ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு ரிபேட்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரீஸை நீங்கள் பிளான் பண்ணி அதற்கேற்ற மாதிரி வந்து சப்போர்ட்டும் பேங்க்கில் வந்து வாங்கி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இம்பேக்ட்ஸும் என்ன இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் இந்த வருஷத்தினுடைய எதை லாஸ்ட் இயர் ரெண்டு வருஷத்தினுடைய அசஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட்ஸ் ஆஃபீஸில் கிடை கண்டிப்பாக கிடைக்கும். எக்ஸ்போர்ட் கம்பெனி இதில் வந்து அந்த ஆஃபீஸில் கிடைக்கும்.
அந்த டேட்டாவை பேஸ் பண்ணி யாரெல்லாம் எவ்வளோலாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எவ்வளோலாம் இம்போர்ட் பண்ணுறாங்க, அதை மாதிரி தரவுகள்லாம் அதை மாதிரி டேட்டாஸ்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிஸ்னஸில் எக்ஸ்போர்ட் பண்ணிங்களாவோ இம்போர்ட் பண்ணிங்களாவோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா பிஸ்னஸ் பாலிசிஸும் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா அதற்கேற்ற மாதிரி தான் எல்லா நிகழ்வுகளும் நடந்து கொண்டுட்டு இருக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு மாத காலம் பார்த்திங்கன்னா நல்ல குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் வந்து நல்ல ஒரு அப்கமிங் நல்ல ஒரு பிஸ்னஸ்க்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்க போது உங்களுடைய நாலேஜை கண்டிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்களோ, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க போகிறதுங்க. நல்ல ஒரு ரிகக்னேஷன் கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிகக்னேஷன்ஸ் கிடைக்க போகிறது. ஃபினான்ஸ் துறையில் ஃபின்காப் ஃபின்காப் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஃபின் ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல க்ரோத் கிடைக்க போகிறது, ஒரு கன்சிஸ்டண்ட்டான க்ரோத் கிடைக்க போகிறது. கண்டிப்பாக அதற்காத்த அதுக்கேற்ற பெனிஃபிட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் அவங்க பண்ணுவாங்க. அதனால இன்ஃப்ராஸ்ட்ர இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க நீங்கள் வந்து மாற்றிக்க போகிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த காலகட்டம். மேலும் வந்து யாரெல்லாம் வந்து சுற்றுலாத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது இந்த காலகட்டம். அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஈல்டு கிடைக்க போகிறது. சினி துறையில் இருக்கிறவங்கெல்லாம், சின்ன துறை பெரிய துறையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது பிக் ஸ்க்ரீன் சொல்லுவோம்ல, அது மாதிரி அதில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எக்யூப்மெண்ட்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறது மாதிரி இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டர், அதாவது ப்ரொடியூசர் இது மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்பட போகுதுங்க. மேலும் வந்து சனியும் குருவும் உங்களுக்கு உங்களுடைய ராசியை வந்து பார்த்துக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியும் குருவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காருங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய க்ரோத், பர்சனல் க்ரோத் வந்து கம்பெனியினுடைய க்ரோத்தும் கண்டிப்பாக நல்லா வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகிற ஒரு கூடிய காலமாக அமையுங்க. மேலும் வந்து உங்கள் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை நடந்துகிட்ருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து இந்த பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் சேருங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஈல்டு எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய ஆரோஸ்கோப்பை பொறுத்து தான் இந்த பிஸ்னஸ்னுடைய கான்செப்ட்ஸ் மாறுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டினுடைய இல் ஆள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இல்லத்தை ஆள்கின்றவள், அதாவது உமன், அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஹெல்த் கான்ஷியஸ் அவங்களுக்கு வந்து சனி ஏழில் இருக்கிறதுனால, ஆறாம் மாதி ஏழில் இருக்கிறதுனால பல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் முதல்லயே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்களுடைய ஹெல்த் கான்ஷியஸை நீங்கள் வந்து ரிகவர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து வீட்டை வந்து சரியாக ரன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு சுப செலவுகள்லாம் செய்கிறதுக்கான ஒரு ஆரம்பமாக உங்களுக்கு இந்த வருஷம் அமையுங்க. நல்ல பல விஷயங்கள்லாம் வந்து சுப நிகழ்ச்சிகள்லாம் கலந்துப்பீங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. மேலும் வந்து உங்களுடைய ரெப்புடேஷன் வந்து உங்களுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைச்சி நிற்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து பேர் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் வந்து குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் வந்து ஒரு கெட் டுகெதர் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியினுடைய இணக்கம், சந்தோஷம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்க போகிறது. தாய் குடும்ப, அதாவது உங்களுடைய அம்மா அப்பா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் பங்கு கொள்வது, நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணுறது, உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் மற்றும் நிச்சயதாம்பூலம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்ய போகிறீங்க. உங்களுடைய பெரியவங்க, உங்கள் அண்ணா மற்றும் இளைய சகோதர இளைய சகோதரிகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து சந்தோஷமான விட்டு கொடுத்து செயல்படக்கூடிய ஒரு யோகமாக அமையுங்க. அதை மாதிரி ஒரு ஜாதகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது மாதிரி நடக்க போகிறது. பட் அதுக்கேற்ற மாதிரி பிளானட்ஸ் தான் நல்லாவே இருக்குது. குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுது. குடும்பத்தில் நல்ல புதிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். உங்களுடைய தொலைதூர பயணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் குடும்பத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. குடும்பத்தில் வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு வந்து கம்மியாக இருக்கும். அதை பற்றி யோசிக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள் மட்டும் செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களால் உங்கள் குடும்பத்துக்கும் குடும்பத்தால் உங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெப்புடேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். சிலருக்கு வந்து அவமானங்கள் ஏற்படும். கண்டிப்பாக அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. யாருக்கெல்லாம் ராகு தசை நடந்துட்டு இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது குழப்ப குழப்பங்கள்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் கான்ஷியஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணுங்க. பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ச தொற்று நோய்கள், ஸ்கின் அலர்ஜி இதை மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. க இஎன்டி பார்த்திங்கன்னா இஎன்டியை செக் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், கண்ணு, தொண்டை இதை பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான இயர் இதை வந்து வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான காது, தொண்டை இது வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இதற்கான ஒரு இதுவும் நீங்கள் பார்க்கணுங்க கண்டிப்பாக. ஏன்னா முன்னாடியே வந்து பார்த்து டாக்டரை வந்து ஏதாவது சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை அதுக்கேற்ற மாதிரி மெடிக்கேஷன் எடுத்து ஹெல்த் கான்ஷியஸாக இருங்க. சிலருக்கு வந்து யாருக்கெல்லாம் பிபி இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மெடிக்கேஷன் டாக்டரை செக் பண்ணி மெடிக்கேஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால மன அழுத்தங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ரெண்டாவது வீடு, அதாவது சனிக்கு எட்டாவது வீடு உங்களுடைய குடும்பஸ்தானம், குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் சேஃபாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக அமையும். இந்த இந்த வருஷமானது Kanniraasiயை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு மாதங்களும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஏற்படும். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணி நல்ல நிகழ்வுகளாக மாற்றணும்னு சொல்லி பிரார்த்திக்கின்றோங்க. நல்லது.
பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இந்த வருஷ பலத்தினுடைய ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டிருந்தால் நான் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து சந்திக்கவும். நன்றி, வணக்கம்.